நிறைய பேர் வந்து bairavar valipadu, அதாவது ஆஹ் மரண பயம் இருக்கும் நிறைய பேத்துக்கு. வந்துட்டு ஆஹ் தூக் நல்லா தூங்கிட்டு இருப்பாங்க, டக்குன்னு யாரோ அடிச்ச மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கனவு வந்து ஓயாம வந்து ஒரு கெட்ட கெட்ட கனவா பார்ப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அதே மாதிரி வந்து தாங்கிட்ட இருக்கிற ஏதோ ஒரு பொருளை திருட்டு திருடிட்டு போயிருவாங்களோ திருடிட்டு போயிருவாங்களோ இதை எடுத்துட்டு போயிடுவாங்களோ அதை எடுத்துட்டு போயிருவாங்களோ அப்படிங்கிற அந்த பய உணர்வு இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சிலவங்களுக்கு வந்து அன்செக்யூரா ஃபீல் பண்ணுவாங்க. தைரியமா வெளியே போகலாம், தைரியமா வரலாம் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. ஐயோ நம்ம போகும்போது எதை விழுந்துருவோமோ, படி ஏறும்போது நம்ம விழுந்துருவோமோ, நமக்கு என்ன வலிக்கு விழுந்துருவோமோ, அந்த மாதிரி நெகட்டிவா ஏதாவது ஒரு விஷயத்த நினைச்சு பயந்துட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து வழிபட வேண்டியவங்க வந்து bairavar valipadu, கால bairavar valipadu. இந்த கால bairavar valipadu என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆத்ம பலத்தை சேர்த்தி கொடுக்கும். இந்த கால bairavar valipadu எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னா, உங்களால பெரிய ஹோமம் பூஜை அப்படியெல்லாம் பண்ண முடியலன்னா கூட பன்னெண்டாம் தேதி, அதாவது பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த வரு இந்த மாசம் வந்து பன்னெண்டு பன்னெண்டுக்கு தேய்பிறை அஷ்டமி வரும். இந்த தேய்பிறை அஷ்டமி வரும்போது தேய்பிறை அஷ்டமி வரும். இந்த தேய்பிறை அஷ்டமிக்கு வந்து நீங்க bairavar valipadu நீங்க எடுத்துக்கலாம். இந்த வழிபாடு எப்படி எடுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ எல்லா சிவன் கோவில்லையுமே பைரவர், கால பைரவர்னு தனியா அவருக்குன்னு சந்நிதி இருக்கும். அங்க போய் ஒரு அகல் விளக்கு வச்சு கூட கும்பிடலாம், தேங்காயில விளக்கு வச்சு கும்பிடலாம். ஆனா அந்த டயத்துக்கு நம்ம கண்டிப்பா போகணும். அந்த திதி அன்னைக்கு போய் எனக்கு இருக்கக்கூடிய இந்த பய காலத்தால ஏற்படக்கூடிய இந்த பயத்தை நீக்கி எனக்கு ஒரு நல்ல ஒரு ஆத்ம பலத்தை கொடு. ஏன்னா எல்லாத்துக்குமே காலம் பதில் சொல்லும் இல்லையா? அது மாதிரி கால பைரவர் வந்து கும்பிட வேண்டிய ஆஹ் விஷயம் இதுதான். பன்னெண்டாம் தேதி பன்னெண்டாம் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் இந்த தேய்பிறை அஷ்டமி வருது. அதை வழிபடுறவங்க நீங்க வந்து வழிபடலாம். ஓகேங்களா? இப்ப வந்து
நேயர்களே, திதி யோக கரண ஜோதிடத்தின்படி தாந்திரிகம் மாந்திரிகம் அதன் அடிப்படையில் நீங்கள் வந்து ஜாதகம் பார்க்க விரும்புறீங்க அப்படின்னா doctor Sridevi nine four eight double eight seven double one three four three இந்த நம்பரில் வந்து கனெக்ட் பண்ணலாம். தொண்ணூற்றி நாலு எண்பத்தெட்டு எழுபத்தி ஒன்று பதிமூணு நாற்பத்தி மூணு.
ஓகே, இப்போ நம்ம ஒவ்வொரு ஒவ்வொரு இதாக பார்த்துட்ருக்கோம். இப்போ ஆக்சுவலி என்னன்னா, என்னுடைய என்னுடைய நோக்கம் என்ன அப்படின்னு நான் சொல்லிடுறேன். எனக்கு வந்து ஒரு நல்ல குருஜி கிடைச்சிருக்கிறாரு, சௌபாகியமணிவண்ணன் ஐயா. அவர் வந்து திதி யோக கரணம் இந்த மெத்தடாலஜியில், அதாவது ஜோதிடத்திலேயே வந்து நிறைய செக்ஷன் இருக்கு. பாரம்பரிய மெத்தடு, ஜாமக்கோல், அப்புறம் வந்துட்டு அது என்ன குறி பார்த்து சொல்றது, அப்படி இப்படின்னு ஜோதிடத்திலேயே நிறைய டிஃப்ரென்சியேஷன் இருக்குது. ஆனா இவருடைய மெத்தடாலஜிங்கிறது திதி யோக கரணம். இந்த பன்னிரண்டு ராசிகளுக்கும் அதே மாதிரி நம்ம நம்ம உடம்புலயுமே பன்னிரெண்டு ராஜ உறுப்புகள் இருக்குது. நான் அக்குபஞ்சர்ல தான் டாக்டரேட் பண்ணியிருக்கிறேன். நான் எம்பிபிஎஸ் டாக்டர்லாம் கிடையாது, நான் வெளிப்படையா சொல்லிடுறேன். நான் எம்டி டாக்டர், அதாவது நான் வந்து அக்குபஞ்சர்ல டாக்டரேட் பண்ணியிருக்கிறேன். ஓகேங்களா? ஆஹ் இதுல வந்து இருக்கக்கூடிய அந்த பன்னிரெண்டு ஆஹ் ராஜ உறுப்புகளுமே வந்து பிரபஞ்ச சக்தி ஆற்றலை எப்படி உள்வாங்கி தன் அந்த பாயிண்ட்ஸை கொடுக்கணுங்கிறது தான் என்னுடைய படிப்பு. ஸோ அந்த அக்குபஞ்சரையும் இந்த திதியோக காரணத்தில் இருக்கக்கூடிய ஜோதிடத்தையும் இணைச்சுதான் என்னுடைய பயணம், என்னுடைய ஆராய்ச்சிங்கிறது அதுதான். என்னுடைய கிளைண்ட்ஸ்க்கு வந்து என்னுடைய அந்த ஒரு நோக்கம், என்னுடைய பாதைன்னு இருக்கு இல்லையா, இதுக்கு நான் வந்து பிடிச்சிருக்கிறது ரெண்டு கை. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று அக்குபஞ்சருங்கிற மெத்தடாலஜி, இன்னொன்று வந்து நான் பிடிச்சிருக்கிறது திதியோக கரணம்ங்கிற மெத்தடாலஜி. இந்த ரெண்டையும் இணைச்சு தான் நான் வந்து உங்களுக்கு எது பெஸ்ட்டாக வந்து பண்ண முடியும் அப்படிங்கிறது என்னோட ஆராய்ச்சியில சொல்லிட்டு இருக்கிறேன். ஸோ உங்களுக்கு வந்து எங்கிட்ட கன்சல்டிங் எடுக்கணும்னா அதிகபட்சம் நீங்கள் நேரில் தான் வர வேண்டிய வரும். ஏன்னா நான் வந்து கோயம்புத்தூர்ல பிளே ஸ்கூல் ரன் பண்ணிட்டு இருக்கிறேன். நேரில் வந்தால் மட்டும்தான் நான் அதிகபட்சமும் உங்களுக்கு கன்சல்டிங் கொடுக்க முடியும். ஏன்னா ட்ரீட்மெண்ட்டுங்கிறது ஃபோனில் கொடுக்க முடியாது. ஸோ நீங்கள் வந்து ஒரு நோயால் அவதிப்படுறீங்க, உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்ளம் வந்துருமோன்னு எனக்கு கஷ்டமா ஒரு பயமா இருக்குது, இந்த மாதிரி எந்த விஷயம்னாலும் பார்க்கணுன்னா நீங்கள் என்னோட number nine four double eight seven double one three four three, கோயம்புத்தூர்ல இருப்பேன். அதனால நீங்க வந்து நேர்லயே என்னை வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம வந்து அடுத்தது ஓகே, இப்போ வந்து உங்களுக்கு கமெண்ட்ல